முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் 7வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடமான சதைவ் அடலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்திலும் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே தேசத்தின் நலனிற்காக தனது சொந்த வாழ்வை சமுதாயத்திற்கு அர்ப்பணித்தவர் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் என மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். வாஜ்பாயின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுவதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தான் பிரதமராக இருந்த காலகட்டங்களில் இந்தியாவை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு சென்றவர் வாஜ்பாய் என கூறியுள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் தலைமையில் பொக்ரான் அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தியதன் மூலம் இந்தியர்கள் ஒருபோதும் உலக நாடுகளுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்து காட்டியவர் வாஜ்பாய் என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்த நினைவு தினத்தில் இந்திய சமூகத்திற்கு அவர் அளித்த பங்களிப்புகளை பெருமையுடன் நினைவு கூர்வோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மணிப்பூர் மற்றும் மேற்கு வங்காள ஆளுநராகவும் அவர் பணியாற்றியதை நினைவு கூர்ந்துள்ளார். தனது நீண்ட பொது வாழ்வில் மக்களின் நலனுக்காக பாடுபட்டவர் என்று கூறியுள்ள குடியரசுத் தலைவர், தமிழகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அவரது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவிற்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். தேச கட்டமைப்பிற்கும் சேவைக்கும் தனது வாழ்நாளை அர்ப்பணித்த தீவிரமான தேசியவாதியாக அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்று கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை விரிவுபடுத்த அவர் கடுமையாக உழைத்தார் எனவும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் அவர் ஆழ்ந்த பற்று கொண்டிருந்தார் என்றும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். நேற்று காலமான நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் உடலுக்கு மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நாகாலாந்து மாநில ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் இயற்கை எய்தினார் என்ற செய்தி மிகுந்த துயரத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவை சாமானிய மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு வகித்தவர், கண்ணியமான பேச்சும் கனிவான குணமும் கொண்டவர், தனது வாழ்நாளை தேசத்திற்காகவும் சமூக நலனிற்காகவும் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் இல கணேசன் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
நாகாலாந்து ஆளுநர் இலகணேசன் மறைவிற்கு ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நாகாலாந்து ஆளுநர் இலகணேசன் மறைவால் மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். இளம் வயதிலிருந்தே எளிமையுடனும் பணிவுடனும் தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது மறைவு தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இலகணேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இன்று நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டாவது முறையாக இலகணேசனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டியவர், மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரீகம் பேணிக்காத்தவர், அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பொது வாழ்விற்கு தம்மை அர்ப்பணித்தவர் என தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இலகணேசனின் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இலகணேசனை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினரை இழந்துவிட்டதைப் போல உணர்வதாக பாஜக மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவரது வழிகாட்டுதலால் கட்சியில் நல்ல தலைவர்களை பார்க்கிறோம் என்று கூறியுள்ள வானதி ஸ்ரீனிவாசன், தங்கள் கட்சி ஜனநாயகத்தின் மதிப்புகளை பின்பற்ற வேண்டும் என்று இலகணேசன் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார்.